மன மகிழ்ச்சி. காலையிலிருந்து இரவு வரையில் வேலை, ஆண்களானும் சரி பெண்களானும் சரி. அவ்வை சண்முகி படத்திலே நடிகர் கமலஹாசனுடைய பாடல் ஒன்று வரும். வேலை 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 மேல வேலை, ஆம்பளைக்கும் வேலை பொம்பளைக்கும் வேலை, காலையிலிருந்து இரவு வரை வேலை வேலை வேலை. நம்ம ஆரோக்கியத்திற்காக மெனக்கெடுக்கிறோமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. அப்படி இருக்கையில என்ன ஆகுது? நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ் இருக்கு. இரண்டு வகையான ஹார்மோன் அந்த இடத்தை முழுமையா ஆக்குபை பண்ணுது. ஒன்னு கார்டிசோல்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன், இன்னொன்னு அட்ரினலின் சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம உடம்புல ஒரு திடீர்னு ஒரு அசௌகரியம் ஏற்படும் போது ஒரு ஃபிளைட் ஃப்ரைட் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அந்த அசௌகரியமானது ஏற்படும் போது நம்ம உடம்பிலே இந்த கார்டிசோல் வேகமாக உற்பத்தி பண்ணி நம்ம உடம்பை அந்த அசௌகரியத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுது. எப்பயாச்சும் ஒருவேளை ஸ்ட்ரெஸ் இருந்தா அந்த நம்மளை காப்பாத்தும். ஆனா நாம காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஸ்ட்ரெஸ்லயே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கார்டிசோலோ அட்ரினலும் என்ன பண்ணுது? இவனை நம்மால காப்பாற்ற முடியாது. ஒரு முறை எனக்கு வேலை கொடுத்தா பரவாயில்ல, நீ காலையிலிருந்து இரவு வரைக்கும் நீ ஸ்ட்ரெஸ்லேயே இருக்க, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸுடைய அளவு அதிகமாகுது, இந்த கார்டிசோலுடைய அளவும் நாளுக்கு நாள் அதிகமாகி பல்வேறு உடல் உபாதைகளை உடம்புல ஏற்படுத்துது. ஸோ இங்க மன அழுத்தம், இந்த மன அழுத்தத்தை நீக்கணும்.